வாழும் பெரியார் மருத்துவர் ஐயா. கட்சிகளுக்கு மத்தியிலும் கணக்கு பார்க்கும் தலைவர்களுக்கு மத்தியிலும் தமிழ் மண்ணில் மக்களுக்காக பரிணமித்த தலைவர், இனத்துக்காக ஓயாது குரல் கொடுக்கும் உத்தமர், சாய்வு நாற்காலியில் அமர்ந்தாலும் ஓய்ந்துவிட மாட்டேன் என சூளுரைத்த மாமனிதர், தைலாபுரம் தோட்டத்தில் வாழும் பெரியார் மருத்துவர் ஐயா என்றால் அது மிக இல்லை. ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைகளுக்கு குரல் கொடுப்பதற்காக ஓய்வறியா போராளி இந்த மண்ணில் உதித்தது 1939 ஜூலை 25. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டத்தில் உள்ள எழில் கொஞ்சும் கீழ்சிவிரி எனும் சிற்றூரில் விவசாய குடும்பத்தில் பிறந்து ஓலைச்சுவடியில் கல்வியை தொடங்கி சென்னை மருத்துவக் கல்லூரி வரை சென்று மருத்துவம் படித்த நமது ஐயா மருத்துவராக பணியை தொடங்கி சமூக மருத்துவராக மாறியவர். இந்த ஊமை ஜனங்களின் உண்மையான முன்னேற்றத்துக்காக குரல் கொடுக்க வேண்டும், சமுதாயத்தில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற முனைப்புடன் செயல்பட்டதால் கால நேரம் கருதாமல் ஊர் ஊராய் சென்று மக்களை சந்தித்தார். ஐயாவை பற்றி குறிப்பிட பல்வேறு அரிய விஷயங்கள் இருந்தாலும் அவரது முதன்மையான அடையாளம் என்றால் அது சமூக நீதிதான். சமூக நீதி காவலர் என அவரை அழைப்பது வெறும் வார்த்தை அல்ல, அது ஆழ்மனதின் எதிரொலி.
உண்மைதான், இந்தியாவில் இதுவரை எந்த தலைவரும் சாதிக்காத நிலையில் மருத்துவர் ஐயா அவர்கள் 20 விழுக்காடு MBC இடஒதுக்கீடு, 10.50 விழுக்காடு வன்னியர் இடஒதுக்கீடு, 3 விழுக்காடு அருந்ததியர் இடஒதுக்கீடு, 3.5 இஸ்லாமியர் இடஒதுக்கீடு, மத்திய உயர்கல்வி நிறுவனங்களில் OBC வகுப்புக்கு 27 விழுக்காடு இடஒதுக்கீடு, மருத்துவ கல்விக்கான அகில இந்திய ஒதுக்கீட்டு இடங்களில் பட்டியலினம் மற்றும் பழங்குடியின மக்களுக்கு 22.5 விழுக்காடு இடஒதுக்கீடு என மொத்தம் 6 வகையான இட ஒதுக்கீடுகளை வென்றெடுத்து கொடுத்த பெருமை அவருக்கு மட்டும்தான் உண்டு. தனித்தனியாக பிரிந்து கிடந்த 28 வன்னியர் அமைப்புகளை 1980ஆம் ஆண்டில் ஒன்று திரட்டி ஒரே குடையின் கீழ் கொண்டு வந்த மருத்துவர் ஐயா வன்னியர்களுக்கு 20 விழுக்காடு தனி இடஒதுக்கீடு வேண்டும் என்று வலியுறுத்தி எண்ணற்ற போராட்டங்களை நடத்தினார். 1986ஆம் ஆண்டில் முதல் கட்டமாக ஒரு நாள் சாலை மறியல் போராட்டமும், இரண்டாம் கட்டமாக ஒரு நாள் தொடர்வண்டி மறியல் போராட்டமும் நடத்திய பிறகுதான் வன்னியர்களின் வலிமையை தமிழக அரசு உணர்ந்தது. ஆனாலும் தமிழக அரசு அதன் நிலையிலிருந்து கிஞ்சிற்றும் இறங்கி வர மறுத்துவிட்டது. அதைத் தொடர்ந்து மருத்துவர் ஐயா அவர்கள் எடுத்த ஆயுதம்தான் ஒரு வார தொடர் சாலை மறியல் போராட்டமாகும். 1987இல் தந்தை பெரியாரின் பிறந்த நாளான செப்டம்பர் 17ஆம் நாள் இந்த போராட்டம் தொடங்கியது. போராட்டத்தை ஒடுக்க நினைத்த காவல்துறை துப்பாக்கி சூடு நடத்தியும் கொடூர தாக்குதல்களை நடத்தியும் 21 சொந்தங்களை கொன்றது. ஆனால் இடஒதுக்கீடு மட்டும் கிடைக்கவில்லை. அதனால் முதலமைச்சர் எம்ஜிஆர், அவருக்கு பிறகு வந்த ஜானகி எம்ஜிஆர், ஆளுநர் அலெக்சாண்டர் உள்ளிட்டோருடன் பேச்சுகள் நடந்தன. எனினும் அதனால் எந்த பயனும் இல்லாத நிலையில்தான் 1989ஆம் ஆண்டில் ஆட்சிக்கு வந்த கலைஞர் மருத்துவர் ஐயா அவர்களை அழைத்து பேசி இடஒதுக்கீடு வழங்கினார்.
ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் சேர்த்து 20 விழுக்காடு இடஒதுக்கீட்டை மருத்துவர் ஐயா அவர்கள் கோரிய நிலையில் ஆட்சியாளர்களோ 108 சமூகங்களை இணைத்து 20 விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்க முன்வந்தது. அதை மருத்துவர் ஐயா அவர்கள் ஏற்கவில்லை. அந்த இடஒதுக்கீடு வழங்கப்பட்டு 30 ஆண்டுகளுக்கு பிறகும் கல்வி மற்றும் வேலை வாய்ப்பில் வன்னியர்களுக்கு மிக குறைந்த அளவே இடஒதுக்கீடு கிடைத்து வருவதால் தான் 2020ஆம் ஆண்டில் மீண்டும் இடஒதுக்கீடு போராட்டத்தை தீவிரப்படுத்தினார். அதனால் ஏற்பட்ட எழுச்சியை கண்ட முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அரசு 2021ஆம் ஆண்டில் வன்னியர்களுக்கு 10.50 விழுக்காடு உள் இடஒதுக்கீடு வழங்கி சட்டம் இயற்றியது. ஆனால் சமூக நீதிக்கு எதிரான சதிகாரர்கள் சிலர் தொடர்ந்த வழக்குகளால் வன்னியர்களுக்கான உள் இடஒதுக்கீடு செல்லாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. ஆனால் அதை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டு மனுவை விசாரித்த உச்ச நீதிமன்றம் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க எந்த தடையும் இல்லை என்று தீர்ப்பளித்து விட்டது. ஆனால் அதன் பின் 3 ஆண்டுகளாகியும் இன்று வரை வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க துரும்பை கூட கிள்ளி போடவில்லை திமுக அரசு. இத்தகைய துரோகங்களை கண்டு கலங்காத மருத்துவர் ஐயா அவர்கள் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை வென்றெடுக்காமல் ஓயமாட்டேன் என்று சபதம் மேற்கொண்டிருக்கிறார். அதை அவர் நிறைவேற்றாமல் ஓயமாட்டார். ஒட்டுமொத்தமாக அவர் வென்றெடுத்துக் கொடுத்த இட ஒதுக்கீடுகளால் பயனடைந்தவர்களின் எண்ணிக்கை மட்டும் 100 கோடிக்கும் கூடுதல் என்பது மெய்சிலிர்க்க வைக்கும் உண்மையாகும். ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கும் இடஒதுக்கீடு பெற்று தந்து சமூக நீதியை நிலை நிறுத்தியதால் தானே சமூக நீதி காவலர் என்று அழைக்கப்படுகிறார் நம் மருத்துவர் ஐயா. இந்தியாவில் அடுத்து நடத்தப்படும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பாக நடத்தப்படும் என்று மத்திய அரசு அறிவித்திருக்கிறது என்றால் அதற்கான முதன்மை காரணம் மருத்துவர் ஐயா அவர்கள்தான்.
1980ஆம் ஆண்டு வன்னியர் சங்கம் தொடங்கப்பட்ட காலத்திலிருந்து இதற்காக போராடி வரும் மருத்துவர் ஐயா அவர்கள் திரு ராஜீவ் காந்தி, திரு VP Singh, திரு வாஜ்பாய், திரு மன்மோகன் சிங் ஆகியோரை சந்தித்து சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். வாஜ்பாய் ஆட்சி காலத்தில் 2001ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பை சாதிவாரி கணக்கெடுப்பாக நடத்த அன்றைய துறை அமைச்சர் அத்வானி முடிவு செய்தார். ஆனால் அப்போது குஜராத்தில் ஏற்பட்ட நிலநடுக்கம் காரணமாக சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த முடியாமல் போனது. 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பை சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பாக நடத்தவும் மருத்துவர் ஐயா அவர்கள் தொடர் நடவடிக்கைகளை மேற்கொண்டார்கள். 140க்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் கையெழுத்துக்களை பெற்று இரண்டாயிர உள்துறை அமைச்சர் சிவராஜ் பாட்டீலிடம் மருத்துவர் anbumani ramadoss மூலமாக தாக்கல் செய்தது, நாடாளுமன்றத்தில் இதற்காக தொடர்ந்து குரல் கொடுக்க செய்தது போன்றவற்றால் மன்மோகன் சிங் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசும் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த ஒப்புக்கொண்டது. ஆனால் திடீரென சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு பதிலாக சமூக பொருளாதார சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்திய அந்த அரசு அதன் விவரங்களையும் வெளியிடாமல் ஏமாற்றியது. ஆனாலும் போராளியான ஐயா சோர்ந்து விடவில்லை. நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான அரசு அமைந்த பிறகும் அதற்கான முயற்சிகளை தொடர்ந்தார். 2019ஆம் ஆண்டுக்கு பிறகு மட்டும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை 3 முறை நேரில் சந்தித்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று வலியுறுத்திய மருத்துவர் ஐயா அவர்கள் அதே கோரிக்கையை வலியுறுத்தி மொத்தம் 3 முறை பிரதமருக்கு கடிதம் எழுதினார். அத்துடன் மருத்துவர் ஐயா அவர்கள் கொடுத்து வந்த தொடர் அழுத்தத்தின் காரணமாகத்தான் இப்போது சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த மத்திய அரசு ஆணையிட்டிருக்கிறது. சுதந்திர இந்தியாவில் சாத்தியமே இல்லாதது என்று கருதப்பட்ட சாதிவாரி கணக்கெடுப்பை சாத்தியமாக்கியதுதான் சமூக நீதி போராளியின் வரலாற்று சாதனையாகும். இது சமூக நீதித்துறையில் மருத்துவர் ஐயா அவர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாக கருதப்படுகிறது.
தேசிய அளவில் நடத்தப்படுவதைப் போலவே மாநில அளவிலும் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்பதும் மருத்துவர் ஐயா அவர்களின் உறுதியான நிலைப்பாடாகும். இதற்காக 45 ஆண்டுகளாக மருத்துவர் ஐயா அவர்கள் தொடர் போராட்டங்களை நடத்தி வருகிறார். முதலமைச்சர்களாக இருந்த திரு எம்ஜிஆர் அவர்கள், திருமதி ஜானகி எம்ஜிஆர் அவர்கள், ஆளுநராக இருந்த திரு PC Alexander அவர்கள், அதன் பின் முதலமைச்சர்களாக பதவி வகித்த டாக்டர் கலைஞர் அவர்கள், செல்வி ஜெயலலிதா அவர்கள், திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆகியோரை பல முறை சந்தித்து சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறார். மருத்துவர் ஐயா அவர்களின் வழிகாட்டுதல் படி நடத்தப்பட்ட போராட்டங்கள், சட்ட போராட்டங்கள் ஆகியவற்றின் காரணமாக 1988, 2010, 2021 ஆகிய ஆண்டுகளில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு சர்வே நடத்தப்படும் வாய்ப்புகள் உருவானது. ஆனால் இந்த மூன்று தருணங்களிலும் அந்த வாய்ப்பை தவறவிட்டது திமுக அரசுதான். மத்திய அரசால் தேசிய அளவில் நடத்தப்படும் சாதிவாரி கணக்கெடுப்பின் அடிப்படையில் மட்டும் மாநிலங்களில் உள்ள பல்வேறு சமூகங்களின் கல்வி, பொருளாதார நிலையை அறிந்து கொள்ள முடியாது என்பதுதான் அவரது நிலைப்பாடு. தெலுங்கானா, கர்நாடகம், பீகார் போன்ற மாநிலங்களில் சாதிவாரி சர்வே நடத்தப்பட்டு அதன் அடிப்படையில் தான் பல்வேறு நிலைகளில் சமூக நீதி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. எனவேதான் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை தமிழ்நாடு அரசு தனியாக நடத்த வேண்டும் என்று வலியுறுத்தி வருகிறார். மருத்துவர் ஐயா அவர்களின் சமூக நீதி கோரிக்கைகள் எவ்வாறு ஒன்றன் பின் ஒன்றாக வெற்றி பெறுகின்றனவோ அதே போல் இந்த கோரிக்கையும் விரைவில் வென்றெடுக்கப்படும் என்பது உறுதி. தமிழ் மண்ணிலிருந்து மதுவை முற்றிலுமாக ஒழிக்க வேண்டும் என்பதற்காக 45 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து போராடி வரும் ஒரே தலைவரான மருத்துவர் ஐயா கையில் எடுத்த பிறகுதான் மதுவுக்கு எதிரான போராட்டம் தமிழகம் தழுவிய அளவில் தீயாய் பரவியது.
அரசியல், சமூகம், மொழி, கல்வி, கலை, கலாச்சார வளர்ச்சிக்காகவும் உரிமைகளை வென்றெடுக்கவும் 36 அமைப்புகளையும் தொடங்கியிருக்கிறார் மருத்துவர் ஐயா. அரசியல் தளத்தில் செயல்பட பாட்டாளி மக்கள் கட்சி, சமூக தளத்தில் செயல்பட வன்னியர் சங்கம், அரசு ஊழியர்கள் நலன் காக்க சமூக முன்னேற்ற சங்கம், தொழிலாளர் உரிமைகளை வென்றெடுக்க பாட்டாளி தொழிற்சங்க பேரவை, இளைஞர் சங்கம், மாணவர் சமுதாயம் பயன்பெற தமிழக மாணவர் சங்கம், சுற்றுச்சூழலை பாதுகாத்திட பசுமை தாயகம், நீதிமன்றங்களில் சமூக நீதியை வென்றெடுக்க வழக்குரைஞர்கள் சமூக நீதி பேரவை, பெண்கள் முன்னேற்றத்தை உறுதி செய்ய பாட்டாளி மகளிர் சங்கம், தமிழிசையை போற்றி வளர்த்திட பொங்கு தமிழ் பன்னிசை மாமன்றம், கலை இலக்கிய படைப்பாளிகளை ஊக்குவிக்க தமிழ்நாடு படைப்பாளிகள் பேரியக்கம், விவசாயிகள் நலன் காக்க தமிழ்நாடு உழவர் பேரியக்கம், எதிர்கால சமூகம் சிறப்பாக அமைய பாட்டாளி சமூக ஊடக பேரவை, மக்கள் நலன் சார்ந்து வீறு கொண்டு செயல்பட பாட்டாளி இளம் பெண்கள் சங்கம், அன்புமணி தம்பிகள் படை, அன்புமணி தங்கைகள் படை, தமிழ்நாடு இளையோர் மேம்பாட்டு இயக்கம், வன்னியர் இனமான உரிமை காப்பு அறிவுசார் பரப்புரை இயக்கம், தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் உரிமை நலச் சங்கம், தமிழக ஆசிரியர்கள் பாதுகாப்பு மற்றும் முன்னேற்ற சங்கம் உட்பட மருத்துவர் ஐயா தொடங்கிய 36 அமைப்புகளும் அவை சார்ந்த தளங்களில் சிறப்பாக பணியாற்றி வருகின்றன. தமிழ் மண், மக்கள், மொழி, இனம் ஆகியவற்றை பாதுகாக்கவும் தமிழர்களின் உரிமைகளை உயர்த்தி பிடிக்கவும் மண் பயனுற வேண்டும் என்ற முழக்கத்தை முன்வைத்து மக்கள் தொலைக்காட்சியை தொடங்கினார். இவை மட்டுமா? இன்னும் சொல்லிக் கொண்டே போகலாம். விளை நிலங்களில் துணை நகரமாயென விவசாயிகளுக்காக வெகுண்டெழுந்தார். ஏழைகளின் நிலங்களை அபகரித்து விமான நிலையமாயென ஆவேச குரல் எழுப்பினார். சிறப்பு பொருளாதார மண்டலத்திற்காக விளை நிலங்களை கையகப்படுத்தக் கூடாது என எதிர்த்தார். மண்ணின் வளத்தை சீரழிக்கும் மரபணு மாற்று விதைக்கு முட்டுக்கட்டை போட்டார். ரிலையன்ஸ், வால்மார்ட் போன்ற பெரு நிறுவனங்கள் சில்லறை வணிகத்தில் நுழைய எதிர்ப்பு தெரிவித்து வணிகர்கள் வாழ்வில் ஒளியேற்றினார். மணல் கொள்ளைக்கு எதிராக தொடர்ந்து துணிந்து குரல் கொடுத்தார். காவிரி, முல்லை பெரியாறு, பாலாறு போன்ற நதிநீர் சிக்கல்களில் தமிழர்களுக்காக துணை நின்றார்.
கட்டண கொள்ளையையும் கட்டாய நன்கொடையையும் கடுமையாக எதிர்த்தார். சமச்சீர் கல்விக்கு வித்திட்டார். நீட் உள்ளிட்ட நுழைவுத் தேர்வுகளை ரத்து செய்ய உரத்த குரல் கொடுத்தார். கிரீமிலேயர் முறையை ஒழிக்க உறுதி பூண்டார். தனியார் நிறுவனங்களிலும் தமிழர்களுக்கு இடஒதுக்கீடு கேட்டார். தமிழ் ஆட்சி மொழி சட்டம், விளம்பர பலகைகளில் தமிழ், நீதிமன்றங்களில் தமிழ், தமிழ் மொழி கட்டாய பாடம், தமிழ் இசை வளர்ச்சி, தமிழில் கோயில் வழிபாடு போன்றவற்றை வலியுறுத்தி தமிழை தேடி பயணம் மேற்கொண்டு எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என முழக்கமிட்டார். தமிழக மீனவர்களை காக்க கச்சத்தீவை மீட்க வேண்டும் என போர் முழக்கமிட்டார். கடலோர மேலாண்மை திட்டம் கைவிடப்பட காரணமாக இருந்தார். நெல் கரும்புக்கு கூடுதல் விலை கேட்டார். விளை பொருட்களுக்கு கட்டுப்படியான விலை வேண்டும் என்று இடைவிடாமல் போராடினார். தொழில் வளர்ச்சிக்கு மாற்று திட்டம் வகுத்து கொடுத்தார். சென்னை பெருநகர போக்குவரத்து நெரிசலை தீர்க்கும் வழியை சொன்னார். சுவர் விளம்பரம், கட்டவுட் கலாச்சாரத்துக்கு தடை கோரினார். நாட்டில் எங்கு என்ன கொடுமை நடந்தாலும் உடனே தட்டி கேட்பார். இன்னும் அடுக்கடுக்காய் சொல்லிக் கொண்டே போகலாம். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான தலைவர் தான் மருத்துவர் ஐயா.